நெருப்புத்தலமாகிய திருவண்ணாமலையை பற்றி சிந்திக்கவிருக்கின்றோம். இந்த உலகத்திற்கே முதன் முதல்ல ஒருவனாய் வந்து நின்றார் இல்லையா sivaperuman. நெருப்பினுடைய வடிவமாகவே sivaperuman நமக்கு காட்சி கொடுக்கிறார். தான் தான் இந்த உலகத்தில் பெரியவர் அப்படிங்கிற ஆணவத்துல ரெண்டு பேரும் போட்டியிட்டு கொள்றாங்க. இந்த ஜோதி ஸ்வரூபத்தினுடைய அடியையும் முடியையும் யார் ஒருவர் கண்டுபிடிக்கிறார்களோ அவர்களே இந்த உலகத்திலும் இந்த ஏழேழு லோகத்திலும் பெரியவர்கள். இந்த போட்டி இப்படியே நீடிச்சிச்சுன்னா பூலோகத்தில் படைக்கக்கூடிய தொழில் அற்று போகும். ஜீவராசிகள் எல்லாம் இந்த ரெண்டு பேர்த்திற்கும் ஆணவத்தை அழித்து இவங்க ரெண்டு பேருக்கும் மிஞ்சியவர் ஒருவர் இருக்கிறார், அவர்தான் sivaperuman. ஆணவ மலத்தோடு இருக்கக்கூடிய யார் ஒருவராலும் இந்த மலையை நெருங்கவே முடியாது அப்படிங்கிற தத்துவத்தை தான் இந்த அண்ணாமலை அப்படிங்கிற சொல் நமக்கு உணர்த்துது. arunagirinathar திருவண்ணாமலை கோபுரத்தினுடைய உச்சியில் ஏறி கீழே விழறார். அப்போ மேலிருந்து கீழே விழுகிற போது அவர் பண்ண ஒரே ஒரு தவறு, பிரணவ மந்திரத்தை தன்னுடைய வேலால் நாக்கில் எழுதி. Arrow Divine அன்பர்களுக்கு அன்பு வணக்கம். நாம் தினம் ஒரு திருத்தலம் என்ற வரிசையில் பஞ்சபூத தலங்களை சிந்தித்து கொண்டிருந்தோம். அந்த வகையில் இன்றைக்கு நெருப்புத்தலமாகிய திருவண்ணாமலையை பற்றி சிந்திக்கவிருக்கின்றோம். இந்த நெருப்புத்தலத்தில் sivaperuman அண்ணாமலையாராகவும் பார்வதி தேவியார் உண்ணாமுலை அம்மையாகவும் நமக்கு காட்சி கொடுக்குறாங்க. இந்த தலம் எவ்வளவு பழமையானது அப்படிங்கிறத நம்ம தேடி பார்க்கிற போது நமக்கே வியப்பை ஏற்படுத்தக்கூடிய அளவில் புராண காலத்திற்கெல்லாம் முற்பட்டது. இந்த உலகத்திற்கே முதன் முதல்ல ஒருவனாய் வந்து நின்றார் இல்லையா sivaperuman, அன்றைக்கே தோன்றியதாகவும் வரலாறெல்லாம் சொல்லப்படுது. அப்படிப்பட்ட அழகான அற்புதமான எல்லோருக்கும் நினைத்ததை நினைத்த வண்ணம் கொடுக்கக்கூடிய ஒரு திருத்தலமாக இந்த திருத்தலம் இருக்கிறது. நெருப்பினுடைய வடிவமாகவே sivaperuman நமக்கு காட்சி கொடுக்கிறார். திருமாலுக்கும் பிரம்மாவுக்கும் ஆணவம் மேலிடுது. தான் தான் இந்த உலகத்தில் பெரியவர் அப்படிங்கிற ஆணவத்துல ரெண்டு பேரும் போட்டியிட்டு கொள்றாங்க. இந்த போட்டியினுடைய விளைவு உச்சபட்சத்திற்கு போகுது. படைக்கும் தொழிலை செய்யக்கூடிய பிரம்மாவும் தன் தொழிலை மறந்து விட்டாரு, காக்கக்கூடிய தொழிலை செய்யக்கூடிய திருமாலும் தன் தொழிலை மறந்து போட்டியிடுவதையே பெரிய ஒரு விஷயமா கருதி ரெண்டு பேரும் போட்டியிட்டு கொண்டிருக்காங்க. அப்போ ஜோதி ஸ்வரூபமா ஒரு உருவம் தோன்றுது. இந்த உருவம் மிக பிரம்மாண்டமான உயரத்தையும் ஆழத்தையும் கொண்டிருக்கு. அப்போ அசரீரி ஒலிக்குது. இந்த ஜோதி ஸ்வரூபத்தினுடைய அடியையும் முடியையும் யார் ஒருவர் கண்டுபிடிக்கிறார்களோ அவர்களே இந்த உலகத்திலும் இந்த ஏழேழு லோகத்திலும் பெரியவர்கள் அப்படின்ற அசரீரி ஒலிக்க கேட்ட உடனேயே பிரம்மா அன்னப்பறவை அவதாரம் எடுக்கிறார். அவதாரம் எடுத்து அவர் மேல் நோக்கி போறார். திருமால் வராக அவதாரம் எடுத்து பூமியை பிளந்து கொண்டு கீழ் நோக்கி போறார். இப்படி பல காலமாக திருமால் கீழ் நோக்கியும் பிரம்மா மேல் நோக்கியும் போய்கொண்டே இருந்தும் கூட அடியையும் முடியையும் ஒருவராலும் கண்டுபிடிக்க முடியல. இந்த போட்டி இப்படியே நீடிச்சிச்சுன்னா பூலோகத்தில் படைக்கக்கூடிய தொழில் அற்று போகும், ஜீவராசிகள் எல்லாம் பலனை அடையாமல் காத்து கொண்டிருக்கும் சொல்லி உமையம்மை அந்த இடத்திலே தோன்றி இந்த நெருப்பு ஸ்வரூபமாக இருக்கக்கூடிய இறைவனை வழிபட்டு இந்த ரெண்டு பேர்த்திற்கும் ஆணவத்தை அழித்து இவங்க ரெண்டு பேருக்கும் மிஞ்சியவர் ஒருவர் இருக்கிறார், அவர்தான் sivaperuman. ஜோதி ஸ்வரூபமாகிய இந்த கடவுளே எல்லோருக்கும் மூலவர் அப்படிங்கிறத உணர்த்தி நின்ற தலம்தான் இந்த திருவண்ணாமலை. அண்ணுதல் அப்படின்னா நெருங்குதல் அப்படின்ற அர்த்தம். அண்ணா அப்படின்னா நெருங்க முடியாத அப்படிங்கிற பொருள். ஆணவ மலத்தோடு இருக்கக்கூடிய யார் ஒருவராலும் இந்த மலையை நெருங்கவே முடியாது அப்படிங்கிற தத்துவத்தை தான் இந்த அண்ணாமலை அப்படிங்கிற சொல் நமக்கு உணர்த்துது. இன்றைக்கும் ஆணவத்தோடு யார் இருந்தாலும் அந்த கோயிலை நிச்சயமாக நெருங்கவே முடியாது. எல்லாவற்றிற்கும் பரம்பொருள் sivaperuman ஒருவர்தான் அப்படிங்கிறத யார் ஒருவர் உணர்கிறார்களோ அவர்களை மட்டும்தான் இந்த அண்ணாமலையார் அழைத்து கொண்டு அண்ணாமலையார் கோயிலை தரிசிக்கக்கூடிய வாய்ப்பை கொடுப்பார் அப்படிங்கிறது பல பேருடைய வாழ்க்கையில் நடந்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு அற்புத திருத்தலமாக இந்த திருத்தலம் விளங்கக்கூடியது. இன்றைக்கு நாம் வழிபடக்கூடிய இந்த அண்ணாமலையார் கோயிலில் முருகருக்கு அப்படின்னு தனி சிறப்பு உண்டு. arunagirinathar நமக்கு திருப்புகழை பாடி கொடுத்திருக்கிறார். அப்படிப்பட்ட arunagirinathar திருவண்ணாமலை கோபுரத்தினுடைய உச்சியில் ஏறி கீழே விழறார். ஏன்னா அவர் வாழ்க்கையில் யாருக்கும் வரக்கூடாத ஒரு நோய் வந்துருச்சு. அப்போ இதற்கு மேல் வாழ்ந்து என்ன பயன்னு சொல்லி தற்கொலை பண்ணிக்க முயற்சி பண்றாரு. அப்போ மேலிருந்து கீழே விழுகிற போது அவர் பண்ண ஒரே ஒரு தவறு முருகா அப்படின்னு கத்தனது. அப்படி கத்தன உடனே முருகப்பெருமான் ஓடி வந்து அவரை மயிலிறகை தாங்குவதை போல தாங்கி பிடித்தாராம். ஏன் அவர் ஒரே ஒரு தவறு செஞ்சார் அப்படின்னு நான் சொன்னேன்னா, ஏன்னா அவருடைய கடமை என்ன, சாகணும்னு நினைக்கிறாரு. அப்போ விழுந்து செத்துருக்கலாம். முருகான்னு கத்தனதுனால முருகப்பெருமான் ஓடி வந்து அவரை கைத்தாங்களாக பிடித்து கீழே இறக்கி, நீ என்னை பாடுனாரு. எப்படி பாடுறது? பள்ளிக்கூடத்தினுடைய வாசலை கூட மிதிக்காத, பள்ளி ஒன்றும் தெரியாத மூடன் என்ன பாடுனாரு? முத்து முத்தா பாடுனாரு, வாயை திறன்னாரு. பிரணவ மந்திரத்தை தன்னுடைய வேளால் நாக்கில் எழுதி பாடச் சொன்னார். மிக அழகான முத்தை தரு பத்தி திருநகைன்னு தொடங்கக்கூடிய திருப்புகழை நமக்கு பாடி கொடுத்திருக்கிறார். அப்படிப்பட்ட திருப்புகழ் பிறந்த ஒரு தலமாகவும் இந்த திருவண்ணாமலை திருத்தலம் விளங்குது. நெருப்புக்குள்ள நம்ம எதை இட்டாலும் அது என்ன பண்ணும் அப்படின்னா அது பொசுக்கி கொள்ளும். நீரில் போட்டாலும் அது இருக்கும், மண்ணில் போட்டாலும் கொஞ்ச காலம் இருக்கும், அதுக்கப்புறம் அது மக்கி போகும். நீரில் போட்டாலும் அப்படின்னா. ஆனால் நெருப்புக்குள்ளே எதை போட்டாலும் என்னாகும், அது பொசுக்கி தன் அகத்தில் ஏற்படுத்தி அதை ஆக்கிரமித்து கொள்ளும். அப்படிப்பட்ட ஒரு தத்துவத்தை விளக்கக்கூடியதாக ஆணவத்தை இந்த அண்ணாமலையார் கோயில் சென்று வெளியிடுகிற போது அந்த ஆணவம் பொசுங்கி ஒடுக்கப்படும் அப்படிங்கிற தத்துவத்தை இந்த அண்ணாமலையார் கோயில் நமக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட இந்த அண்ணாமலையாரை நம்முடைய Arrow Divine அன்பர்கள் சென்று வழிபட்டு வாழ்க்கையில் எல்லா விதமான நலங்களையும் பெறும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.